அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தையும் அதனுடைய விளக்கத்தையும் நம்ம சிந்திக்க இருக்கோம். இப்போ கண்ணன் சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டார். அவரை போற்றி பாசுரங்கள்லாம் படிச்சுட்டாங்க. இப்போ அவருடைய பிறப்பையும் அவர் வளர்ப்பையும் அவருடைய சிறப்பையும் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருகிலா நாகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைதருதி யாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னாங்க. அதாவது ஒரு இரவுல இரவு நேரத்துல தேவகிக்கு மகனாக அவதாரம் பண்ணார் கிருஷ்ண பரமாத்மா. அதை தான் சொல்றாங்க, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் இரவு நேரத்துல தேவகிக்கு மகனாக அவதாரம் பண்ணியே கண்ணா, ஓரிரவில் ஒளுத்தி மகனாய் ஒளிந்து வளர, அன்றைக்கு இரவே யசோதா தேவியார்கிட்ட ஒளிந்து வளர்வதற்காக புறப்பட்டாயே கண்ணா அப்படின்றாங்க. அதான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர அப்படின்னாங்க. ஏன் ஒருத்தி ஒருத்தின்னு சொல்றாங்க? ஏன் தேவகின்னு சொல்லியிருக்கலாமே, யசோதா தேவின்னு சொல்லியிருக்கலாமே. இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாசுரங்கள்ல கூட ஆண்டாள் நாச்சியார் யசோதா தேவின்னு பேரு சொல்லியிருக்கிறாங்களே, ஏன் இந்த பாசுரத்துல ஒருத்தி ஒருத்தி ஒருத்தினே சொல்றாங்க? ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பாசுரங்கள் படிக்கிற பொழுதெல்லாம் கண்ணன் தூங்கிட்டு இருந்தார். இப்போ கண்ணன் எழுந்து வந்துட்டார். எழுந்து வந்து சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அவரை போற்றி பாசுரங்கள்லாம் படிச்சாச்சு. இப்போ கண்ணன் உட்கார்ந்துருக்கிறார். எப்போதுமே அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் கணவன் முன்னாடி மாமியார் பேரை சொல்ல மாட்டாங்களாம். அதனால இப்போ கண்ணன் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறார், அவர் முன்னாடி எப்படி தன்னோட மாமியார் பேரை சொல்றது? அதனால ஒருத்தி அப்படின்ட்டாங்க. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஆயர்பாடியிலே நீ ஒளிந்து வளர்க்கப்பட்டாய் கண்ணா. ஏன் ஒளிந்து வளரணும்? ஏன் கம்சனை பார்த்து உனக்கு பயமா? இல்லை இல்லை, அவர் நினைச்சா ஒரு நொடியில அந்த கம்சனை வதம் பண்ணிடுவார். ஆனா எதுக்காக நீ ஆயர்குலத்துக்கு வந்த? இந்த ஆயர்குலத்துல இருக்கக்கூடிய ஆயர்குல மக்கள் கோபியர்களுக்கு அருள் புரியதுக்காகத்தான் நீ ஆயர்குலத்துக்கு வந்தாய். அப்படி நீ ஆயர்குலத்துல மகிழ்ச்சியா வாழ்றத பொறுக்க முடியாத கம்சன் என்ன பண்ணா உனக்கு தீங்கு நினைத்தான். அதாவது உன்னை அழிக்க நினைத்தான் கூட க அந்த ஆண்டாள் நாச்சியார் சொல்ல விரும்பல.
அதனால தீங்கு நினைத்தான்னு சொல்றாங்க. அந்த கம்சன் உனக்கு தீங்கு நினைத்தான், அதற்காக உன்னை அழிக்கிறதுக்கு முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை எல்லாம் அனுப்புனான், குவாலய பீடம்னு சொல்லக்கூடிய யானையெல்லாம் அனுப்புனான். இத்தனை அரக்கர்களையும் அவன் அனுப்பிய அத்துணை அரக்கர்களையும் நீ வதம் பண்ணாய், அத்தனை பேரையும் நீ அழித்தாய். இதனால கம்சனுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கண்ணனை பார்த்து பயம் வந்துருச்சான். இந்த பயம் நெருப்பு மாதிரி மாறிடுச்சான். அப்படி அவன் வயித்துல நெருப்பு மாதிரி அந்த பயம் உருவாயிருச்சான். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, வயித்துல நெருப்பை கட்டிட்டு இருக்கிறேன்டா அப்படிம்பாங்களே, அது மாதிரி அந்த கம்சனுக்கு அவனுடைய வயிற்றிலே நெருப்பு மாதிரி அந்த கண்ணன் மாறிட்டாராம். அதை தான் சொல்றாங்க, கஞ்சன் வயிற்று நெருப்பட நின்ற நெடுமாலே, நெருப்பு மாதிரி மாறிட்டே உன்னுடைய வீர செயல்களையெல்லாம் போற்றி பாடிக்கொண்டு இருக்கிறோம், உன்னுடைய உன்னுடைய வீர செயல்களெல்லாம் நாங்க போற்றி பாடுவோம் கண்ணா. இதனால எங்களுக்கு திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இதனால எங்களுக்கு திருத்தக்க செல்வம் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, எங்க வாழ்க்கையில துன்பங்கள்லாம் நீங்கி வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் கண்ணா அப்படின்னு சொல்றாங்க. உன்னுடைய பெருமையெல்லாம் போற்றி பாடுறதுனால எங்களுடைய வாழ்க்கையில என்றைக்கும் இன்பமே நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் நிறைவு செய்யறாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய பிறப்பையும் அவருடைய சிறப்பையும் அவர் வளர்ந்த விதத்தையும், அது மட்டும் இல்ல அவரை போற்றி பாடுறதுனால நம்ம வாழ்க்கையில துன்பங்கள்லாம் போய் வாழ்க்கை இன்பமயமாக மகிழ்ச்சியாக அமையும் அப்படின்றத சொல்றாங்க. நமக்கு அழியாத செல்வமும் நிலையான புகழும் குறையாத பேரும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.